மன அமைதியைத் தேடி நீங்கள் இருக்கிறீர்களா? வாழ்க்கையின் ஓட்டத்தில் தொலைந்த அமைதியை மீண்டும் பெற துடிக்கிறீர்களா? ஆம் என்றால் இந்த வீடியோ உங்களுக்கானது. பகவத்கீதையின் சாரத்தை எளிமையாக பிரதிபலிக்கும் வகையில் வாசிப்பதற்கு இனிமையாகவும் மன அமைதியை தரக்கூடியதாகவும் நூறு தத்துவங்களை இங்கே தொகுக்கப்பட்டுள்ளது. இவை வாழ்க்கை ஓட்டத்தின் கஷ்டங்களுக்கு தீர்வாக இருக்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மன அமைதிக்கான பகவத்கீதை தத்துவங்கள். மாற்றம் ஒன்றே மாறாதது. அனைத்தும் வந்து போகும், அதை புரிந்து கொள்ளுங்கள். உன் கடமையைச் செய், பலன் பற்றி யோசிக்காதே. உன் மனம் ஒரு நண்பன், அதை நீ கட்டுப்படுத்தினால். நீ வெறும் உடல் மட்டுமல்ல, அழியாத ஆன்மா, புரிந்து கொள். ஆசைதான் துன்பத்தின் மூலம், அதை குறைத்துக் கொள்ளுங்கள். அனைத்திலும் சமம் காணுங்கள், பேதங்கள் அகலும். கடந்ததை விட்டுவிடு, நிகழ்காலத்தில் வாழப்பழகு. பயப்படாதே, உன் கடமையே உனக்கு கவசமாக அமையும். உன் அமைதி உன் உள்ளேயே உள்ளது. பொறுமை ஒரு பெரும் சக்தி, காத்திருக்கப் பழகு. எதன் மீதும் பற்று வேண்டாம், அதுவே துயரமாக மாறலாம். நீ செய்யும் செயலே உன் எதிர்காலம். உன் மனம் ஒரு கண்ணாடி, உலகம் அதன் பிரதிபலிப்பு. இந்த உடல் அழியும், ஆனால் ஆன்மா நிலைக்கும். இன்பம் துன்பம் இரண்டையும் சமமாகப் பார். உன் சுயத்தை அறி, அதுவே உண்மையான ஞானம். கோபம் ஒரு புயல், அதை அடக்கக் கற்றுக்கொள். உன்னை வழிநடத்த ஒரு தெய்வீக சக்தி உண்டு, நம்பு. ஒவ்வொரு அனுபவமும் ஒரு பாடம். கவலைப்படுவதால் எதுவும் மாறாது, மனம் மட்டுமே கலங்கும். நீ யாரையும் மாற்ற முடியாது, உன்னை மட்டுமே மாற்று. அமைதியே ஆனந்தம், அதை தேடப் பழகு. உன் வார்த்தைகள் உன் மனதின் வெளிப்பாடு. நீ பிறருக்கு கொடுக்கும் அன்பே உனக்கு திரும்ப வரும். எந்த சூழ்நிலையிலும் மன அமைதி இழக்காதே. தேவையற்ற பேச்சுகளை தவிர்த்துவிடு. தியானம் உன் மனதிற்கு ஊட்டச்சத்து. நீ விதைப்பதையே அறுவடை செய்வாய். நல்லதை விதை. மற்றவர்களின் தேவையற்ற விமர்சனங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதே. உன் வாழ்க்கைக்கு நீயே முழு பொறுப்பு. புறம்பேசுதலை விட்டுவிடு. செயலில் திறமை என்பது யோகம். எதுவும் உனக்கு சொந்தமில்லை, நீயும் யாருக்கும் சொந்தமில்லை. நன்றியுணர்வுடன் வாழ், அதுவே நிறைவான வாழ்வு. பொறாமையை விடு, மகிழ்ச்சியாயிரு. உன் உணர்ச்சிகளை கட்டுக்குள் கொண்டு வா. உண்மை என்றேனும் ஒரு நாள் வெளிவரும். கபடமின்றி வாழ், அதுவே தூய வாழ்வு. எளிமை உன் அழகை அதிகரிக்கும். தியானம் மனதை ஒருமுகப்படுத்தும் கலை. உன் பலவீனங்களை அறிந்து அவற்றை வலிமையாக்கு. யதார்த்தத்தை ஏற்றுக்கொள், அது மனதிற்கு நிம்மதி. அகங்காரத்தை விடு, அது உன்னை தனிமைப்படுத்தும். உன்னை நீயே நம்பு. சவால்களைப் பார், தடையாக பார்க்காதே. பிறருக்கு உதவு, பலனை எதிர்பார்க்காதே.
மகிழ்ச்சி என்பது உள் உணர்வு, வெளிப்பொருள் அல்ல. மனதை அமைதியாய் வைத்திருப்பதே பெரும் செல்வம். வீண் விவாதங்களை தவிர்த்துவிடு, அமைதியாயிரு. உன் உணர்வுகளை அழகாக்கப் பழகு. இயற்கையோடு இணைந்து வாழ், அதுவே ஆனந்தம். துணிச்சலே உன் மிகப்பெரிய துணை. நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக்கொள், அதுவே உன்னை உயர்த்தும். நம்பிக்கை இல்லாத வாழ்வு திசையற்ற பயணம் போன்றது. உன் கடமைகளில் மட்டுமே கவனம் செலுத்து. எது இன்று உன்னுடையதோ நாளை மற்றவர்களுடையது. இதுவே விதி. எல்லாவற்றையும் இறைவனின் செயலாகப் பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். நல்ல விமர்சனங்கள் ஒரு கற்றல் அனுபவம், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அமைதியே உண்மையான சக்தி. உன் நிதானம் உன் வெற்றிக்கான பாதையாக அமையும். விட்டுக் கொடுத்தல் ஒரு பெரிய மனதுக்குரிய குணம். தீய சகவாசங்களைத் தவிர்த்துவிட்டு நல்லதை நாடுங்கள். நல்லவற்றை மட்டுமே பேசுங்கள். உன் இலக்கை அடைவதில் உறுதியாயிருக்கப்பார். உடல் ஒரு கருவி, அதை ஆரோக்கியமாக பாதுகாத்து பயன்படுத்து. ஒவ்வொரு நொடியும் ஒரு பாடமாக இருக்கும் என்பதை மறக்காதீர்கள். உன் திறமைகளை மேம்படுத்த பழகு. முடிவெடுக்கும் திறனே உனக்கு அவசியம். எதிலும் அவசரப்படாதே, நிதானமாகச் செயல்படு. எதிலும் பிறர் என்ன நினைக்கிறார்கள் என்று கவலைப்படாதே. உன்னை நீயே மதித்து செயல்படு. உன் மனதை சமநிலையில் வைத்துக்கொள். பயம் அறியாமையிலிருந்தே பிறக்கிறது. பொறாமையை துறந்துவிடு. உன் எல்லைகளை அறிந்து செயல்பட கற்றுக்கொள். மனதை அலையவிடாமல் ஒருமுகப்படுத்துங்கள். அமைதியாயிருந்து உன் உள்ளுணர்வைக் கேள். அது உன்னை தெளிவுபடுத்தும். வீண் பகட்டு கூடாது. எளிமையாயிரு. உன் சந்தோஷம் உன் கையில்தான். அதை நீயே உருவாக்கிக் கொள். தீய பழக்கங்களை விட்டுவிடு. துன்பம் வரும்போது பொறுமையாயிரு, அது கடந்து போகும். மனதின் மாயையை அறிந்து அதில் சிக்காமல் இரு. எளிதில் கிடைக்கும் அன்பை அலட்சியம் செய்யாதே. யார் உனக்கானவர்கள் என்பதை காலம் காட்டும். உன் வலிமையை உணர்த்தவே சில நிராகரிப்புகள் நடக்கிறது. பொய்யான உறவுகளை மீண்டும் தொடர வேண்டாம். சூழ்நிலைகள் மாறும், கவலைப்படாதே. கர்மா ஒருபோதும் தவறாகாது, அது தன் வேலையை செய்யும். காத்திரு, பொறுமை எல்லா பதிலையும் தரும். கஷ்டங்கள் இல்லாமல் மகத்துவம் இல்லை. எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. நடப்பதும் நன்மையாக அமையும். ஏமாற்றம் ஏற்படும்போது உன் எதிர்பார்ப்புகளை சரிசெய். ஒரு கவலையை நினைத்தால் ஆயிரம் கவலைகள் வரும். விழிப்பாயிரு. உன் வாழ்க்கையை நீயே வழிநடத்த கற்றுக்கொள். வலி தந்தவர்களை மன்னித்துவிட்டு கடந்து செல். எவர் மீதும் வெறுப்பு கொள்ளாதே. வாழ்வில் தனியாக நடக்கப் பழகிக்கொள். அதுவே பலமாக அமையும். காணுவதை விட கிடைப்பதில் மகிழ்ச்சியாயிரு. தன்மானத்தை இழந்து எதையும் அடையாதே. சந்தோஷமாயிரு, சகலமும் உன்னை வந்து சேரும். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.